கோல்டு வாங்குறதுக்கு இதை விட ஒரு நல்ல நேரம் நமக்கு இனிமேல் வாய்க்குமான்னு தெரியலைங்க. ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க பொங்கல் டைமில் அதுவும் இவ்வளோ சரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டைமை வந்து நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வாங்குறவங்க குயிக்காக வாங்குங்க. ஏன் நந்தினி நீ இப்படி சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. 10 நாளாக தொடர்ந்து கோல்டோட ரேட்டு சரிஞ்சு வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னோடய வீடியோஸில் போய் பாருங்கள், நான் நிறைய கோல்டு வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே கடும் சரிவில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போவும் சரிவில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் போன வீடியோவில் 1000 ரூபான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் 1000 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சிருக்குது. ஸோ இந்த டைமில் வாங்குறவங்க புத்திசாலித்தனமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சவரனோட ரேட்டு வந்து 47,000 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ இந்த 10 நாளைக்குள்ளே வெறும் 46,000 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஸோ 40,000 ரூபாய்க்கு கீழே தான் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே வந்து எதுவுமே இன்னும் போகலை. ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணி வாங்குறவங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம 22 கேரட் கோல்டோட ரேட் பார்ப்போம். ஸோ 22 கேரட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு. 10 ரூபா கிட்ட குறைஞ்சி 5,810 ரூபாயில் இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு சவரனுக்கு வந்து 80 ரூபா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சு 46,480 ரூபாயில் வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய தேவைகளுக்கு எல்லாமே பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த 24 கேரட் கோல்டு வந்து நம்ம வாங்குவோம். ஸோ இது நம்மளோட கஷ்ட காலத்தில் இது ரொம்ப உதவி ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காண்டி வாங்குறது எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ 24 கேரட் வந்து ஒரு கிராம் தங்கத்தினோட விலை வந்து 10 ரூபா சேம் ரேட்டில் தான் குறைஞ்சிருக்கு. ஸோ 10 ரூபா கிட்ட குறைஞ்சி 6,280 ரூபாயில் வந்து இப்போது ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி 8 கிராம், அதாவது ஒரு பவுனோடைய தங்கத்தோட விலை வந்து எவ்வளோல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா 50,240 ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போது 24 கேரட் கோல்டோட ரேட் பார்த்தாச்சு. 22 கேரட் கோல்டோட ரேட் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம வெள்ளியோட ரேட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெள்ளி வந்து எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ வெள்ளியோட விலையில் வந்து ஓகே எந்த மாற்றமுமே இல்லைங்க. சேம் ரேட்டில் தான் இப்போ வரைக்கும் அது வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒன் கிராம் வந்து 77.50 பைசாவில் வந்து இப்போ ரன் ஆகி வந்துகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி அப்போது ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம இப்போ கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? 77,500 ரூபா. ஸோ ஒரு கிலோ கணக்கில் வாங்குறவங்க இந்த ரேட்டு வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கிராம்படி, கொலுசு, வெள்ளி செயின், மோதிரம், ப்ரேஸ்லெட்டு இந்த மாதிரி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே நம்ம கிராம்படி தான் நம்ம வாங்குவோம். ஸோ 77.50 பைசாவில் ரன் ஆகுது. கிலோ கணக்கில் பார்க்கும்போது 77,500 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குங்க. ஓகேவா? ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஓகேவா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Tata, bye bye, see you all. நான் உங்கள் நந்தினி.